Hello guys, welcome to the real story. இன்னைக்கு நாம யாரை பத்தி பார்க்க போறோம்னா தூண்டிக்கார சுவாமி இவரை பத்தி தான் பார்க்க போறோம். இவரு பொதுவா எப்படி இருப்பாருன்னா தெற்கு திசையை நோக்கி பார்த்த மாதிரி தான் அமர்ந்திருப்பார். இவருக்கு பாம்பு, காகம் போன்ற பல வாகனங்களும் உண்டு. இவர் காலடியில் மரநாய் ஒன்று அமர்ந்திருக்கும். இவருடைய கால்கள் இரும்பு சங்கிலி கொண்டு பிணைக்கப்பட்டிருக்கும். இவருடைய படையல் என்னன்னு பாத்தீங்கன்னா அசைவ சாப்பாடு தாங்க இவர் விரும்பி சாப்பிடுவாரு. ஆடு, கோழின்னு இந்த மாதிரி அசைவ சாப்பாடு தான் இவருக்கு படையலா போடுவாங்க. இவரோட சிறப்பம்சம் என்னன்னா எங்க இந்த மாதிரி பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை போன்ற மாந்திரீக சக்தியால யாரெல்லாம் மாட்டிக்கொண்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் ஒரு முறை இந்த தூண்டிக்காரங்கிட்ட போய் முறையிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த மறுநாளே அந்த கெட்ட சக்தி கிட்ட இருந்து இவர் உங்களை காப்பாத்தி விடுவிச்சிடுவாரு. அதோட உங்களுக்கு காவலாவும் நிப்பாரு. அந்த அளவுக்கு அதிபயங்கர சக்தி உடையவர் தான் இந்த தூண்டிக்காரர். இவரை பொதுவாவே ஒரு இரும்பு சங்கிலிய கொண்டு இவரை கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. ஏன் சங்கிலிய போட்டு இவரை கட்டி வச்சிருக்காங்கன்னா இவரை யாராலையுமே அடக்கவே முடியாதாம். அதனாலதான் இரும்பு சங்கிலி போட்டு இவரை கட்டி வச்சிருக்காங்க. கட்டுக்கு அடங்காதவர் தான் இந்த தூண்டிக்கருப்பர். thoondilkaran, தூண்டிக்கார ayyanar, thonndiveeran, தூண்டிக்கார சுவாமி என பல பெயர்கள்ல அழைக்கப்படுறாரு. இவரு பல இடங்கள்ல ஐயனாரோட கூட்டு குடும்பத்துல பரிவார தெய்வங்களோட கலந்து முதன்மை தெய்வமா இவரு காட்சி கொடுப்பாரு. இவரோட பிறப்பிடம் எங்க இருக்குன்னா வேதாரண்யம் வட்டத்துல அமைஞ்சிருக்கு. தூண்டிக்காரர் ஒரு மாந்திரிக வித்துவான்னு கூட சொல்லலாம். முன் ஜென்மத்திலேயே இவர் மாந்திரிகத்திலேயே நல்லதுக்கு துணை போற ஒரு மாந்திரிகனாவே வாழ்ந்து வந்திருக்காரு. ஏன்னா நல்லதுன்னு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கும். அது போல கெட்டதுக்குன்னு பல பேரு மாந்திரிகத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி கெட்ட மாந்திரிகத்துல மாட்டுனவங்கள விடுவிச்சு அவங்கள காப்பாத்துவாராம். இந்த தூண்டிக்கார சாமிய பத்தி இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களை நான் அடுத்த பார்ட் 2ல பதிவு பண்றேன். அந்த வீடியோவையும் நீங்க பார்க்கணும்னா மறக்காம நம்ம ரியல் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணிடுங்க. அப்பதான் நான் பதிவிடுற காணொளி பத்தின தகவல் உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.